புடிமா தோயே புடி.
தோழி சுந்தரம், என்ன இது வெற்றிலையை வளர்த்திருக்கிறீர்கள்?
மகாராஜா, குடும்பம் தடைப்பட்டு போச்சு.
தடைப்பட்டு போச்சு.
வெள்ளச்சி குத்தன வெளிச்சமா போச்சு,
வெள்ளச்சு
குடுத்தன வெளிச்சமா போச்சு.
ஏண்டா, இதன் காரணம் என்ன?
ஏய்,
மகாராணி அம்மா உங்க முகத்துல முழிக்க மாட்டாங்களாம். எதா இருந்தாலும் நீங்க தான் என்கிட்ட சொல்லணும், நாங்க தான் அங்க சொல்லுவோம்.
ஏண்டா நேரா சொல்லக்கூடாது,
நேரா சொன்னா வச்சுக்கோ,
ஆமா, நேரா பேசக்கூடாது.
ஞானம் தடுக்குது,
ஆமா
நேரா சொன்னா
வெக்கப்படுறோம்.
ஆமா,
ஆஹா,
மோ இருமா, நேரா சொன்னா தும்ப செல்ல தூக்கு மண்டு செத்துருவாங்க.
அதனால
ஏய் வானாடா, அதெல்லாம் தூக்கு போடணும், அப்புறம் யாரை பார்க்க முடியாது.
ஏன் அப்ப என்கிட்ட சொல்லு.
சரி போகட்டும், நான் பேசிக்கிறேன்.
ஏய் ஏய்,
சரி அது வைக்கிறேன். ஆடி பெண்ணே உனை அழைத்த வந்தமாதனை சொல்வேன் நாரடியே. ஆடி பெண்ணே உனை அழைத்த வந்தமதனை சொல்வேன். ஆடி பெண்ணே உனை அழைத்த வந்தமதனை சொல்வேன். குலத்தான் என்று என்னை அழைத்தியம்மா. பெண்ணே, ஒரு பெண்ணானவள் பிறந்து குழந்தை பருவத்தை நீக்கி மங்கை பருவம் அடைந்து மங்கை பருவத்திலே ஒரு ஆடவனை மணந்து விட்டால் அவனோடு வாழ்வதுதானே மரபு. அதை விட்டுவிட்டு கேட்பார்கள் பேச்சை கேட்டு இடைகுலத்தான் இடஜாதியான் தேர்ப்பாகன் மைந்தன் என்று அல்லவா என்னை ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அடி பாவி, தாலி கட்டிய கணவன் எந்த மதத்தை சார்ந்தவனாய் இருந்தால் என்ன, எந்த குலத்தை சார்ந்தவனாய் இருந்தால் என்ன, எந்த ஜாதியை சார்ந்தவனாய் இருந்தால் என்ன, அவனோடு வாழ்வதுதானே மரபு. ஒரு பெண்ணானவள் ஒரு கணவனை மணந்து விட்டால் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று அல்லவா வாழ வேண்டும். ஒரு பெண் செய்யக்கூடிய வேலையா இது? பெண்ணே, நீ எந்த திமிரிலே இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? ஆடி அன்னை பிதாவின் அன்பை கொண்டு அனைவருத்தாய் பெண்ணாரசே. ஆடி கொண்டு அடி அன்னை பிதாவின் அன்பை கொண்டு அடி அன்னை பிதாவின் அன்பை கொண்டு முன்னே பெண்ணே, உன்னை பெற்றவர்களோ ஒரு நாட்டில் அரசன் அரசி, என்னை வளர்த்தவர்களோ சாதாரண தேரோட்டியும் அவன் மனைவி ராதையும் என்றுதானே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அடி பாவி, நீ என்ன செய்வாய் பாவம்? சிறிய வயதிலே என்னை மாலையிட வேண்டும், சிறிய வயதிலே என்னை பிரிந்து வாழ வேண்டும் என்று அந்த பிரம்மன் நம்முடைய தலையில் எழுதியிருக்கிறார். விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் அந்த மதியானது விதி வழிதானே செல்லும். விதியை மாற்ற விண்ணவராலும் முடியுமா? முடியாது. கண்ணே, உன்னை பார்க்க வருகின்ற நேரத்தில் என்னுடைய மனதிலே கணவனை கண்டவுடனே வாருங்கள் நாதா, வாருங்கள் நாதா என்று இனிய மொழி பேசி வீரவாள் கரத்தில் கொடுத்து வெற்றி திலகமிட்டு, நாதா சென்று வாருங்கள் நாதா, போய் வாருங்கள் சுவாமி என்றல்லவா சொல்லுவாய் என்று எதிர்பார்த்தேன். அடி பாவி, என்னை பார்க்க கூடாது என்று, என் முகத்திலே விழிக்க கூடாது என்று திரையை வளர்த்திருக்கிறாய். நியாயமா பெண்ணே? அதை பார்த்தாயா? அடி அருளமுதையும் முன்னே ஆமருக்கு போக வேண்டும் பெண்ணாரசே. ஆமருக்கு போக வேண்டாம். அருணமுதையும் முன்னே போக வேண்டாம். அடி அருணமுதையும் முன்னே அமருக்கு போக வேண்டாம். மரணமயங்கும் வேணோ வருவேனோ தெரியாது. பெண்ணே, அதோ பார்த்தாயா?
உணா திசையிலே கதிரவன் உதயமாக இன்னும் சற்று நேரமே இருக்கின்றது பெண்ணே. பெண்ணே, என்னை பார்க்க மாட்டாயா? என்னிடத்திலே பேச மாட்டாயா? வாருங்கள் நாதா என்று ஒருவரை கூற மாட்டாயா? அடி பாவி, சரி ஆகட்டும். நீ எப்பொழுது என்னை பார்க்க ஓடாடி வருவாய் தெரியுமா பெண்ணே? அடி நான் சிரம கருந்த பின்னால் அருகினில் வருவாயோ? அடி சிரம கருந்த பின்னால் அருகினில் வருவாயோ? திரையின் மறைவிலே தான் விடையதனே. பெண்ணே, என்னுடைய முகம் பார்க்க நீ எப்பொழுது ஓடி வருவாய் தெரியுமா? ஒருவேளை குருச்சத்திர பூமியிலே எதிரியின் கணைப்பட்டு ஒருவேளை குருச்சத்திர பூமியிலே நான் மாண்டு விட்டேனானால் அந்த நேரத்திலே சுவாமி சுவாமி என்று மாரடித்துக் கொண்டு ஓடோடி வருவாய் தெரியுமா? நாதா சுவாமி, நான் அறியாது பிழை செய்து விட்டேன் சுவாமி, தெரியாமல் தவறு செய்து விட்டேன் சுவாமி, என்னை மன்னித்தேன் என்று ஒருவரை கூற மாட்டீர்களா? என்னிடத்திலே பேச மாட்டீர்களா? என் முகத்தை பார்க்க மாட்டீர்களா? சுவாமி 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 என்று குருச்சத்திர பூமிக்கு அழுது கொண்டு ஓடோடி வருவாய் தெரியுமா? சரி, இது போகட்டும், நாளை நடப்பது இன்றென்ன அதை பற்றி. என்ன, என் முகத்திலே விழிக்க வேண்டாம், என்னிடத்திலே பேச வேண்டாம், வீரவாள் கடத்தில் கொடுக்க வேண்டாம், வெற்றி திலகமிட வேண்டாம், திரையின் மறைவாக இருந்து கூட போய் வாருங்கள் நாதா என்று ஒரு வரி உரைத்தால் போதும். நீ எங்கிருந்தாலும் ஆண்டவன் கிருபையால் நலமோடு வாழ வேண்டும்.
ஆமா, அதுவே அமிர்த வாக்கு.
அதையே ஆமா, ஏன்னா பேச மாட்டாதவங்களை என்ன பண்றது?
என்ன சொல்ற? ஆ, என்ன பண்றது?
திரையில திரை மறைவாக இருந்து கூட போய் வாருங்கள் என்ற வார்த்தையே எனக்கு அமிர்த வாக்காக கருதுவேன்.
ஆ, ஜலமாடி.
ஏன்னா சண்டை போடுற பொண்டாட்டிக்கிட்ட வம்புக்கு போக முடியாது.
ஆ, முடியாது முடியாது.
அதனால திரையின் மறைவாக இருந்து கூட போய் வா என்று உரைக்கலாம்.
யாரையாவது சொல்லி அனுப்பு.
ஏடி சொல்ற?
ஏண்டா முத்துவண்ணே, அன்னவர் சொல்வது எப்படி இருக்கின்றது தெரியுமா?
ஏமா ஏய்.
எப்படி என்றால், ஆவின் பால் கறந்து வைப்பேன், அதில் முகம் பார்ப்பான் தேவியே முகத்தின் ரூபம் விளங்கிட தெரியுமோதா விளங்கிட. என்ன முத்தொன்ன வாவியோ விரண்டு கொண்ட இந்த வையகம் மூழ்கினாலோ தீவினை வந்துட்டாலோ குளம் தெரியாமல் பேசலாமோ குளம் தெரியாமல்.
ஆமா.
ஏண்டா முத்துன்ன
ஏமா
ஆவென்றால் என்ன?
பஸ்
ஆவென்றால் பசு.
உன்னைதான் பந்திக்கே கூப்பிடல. முன்ன இலைய வச்சுட்டு எனக்கு சோறு போனாங்க. நான் தானே பேசுங்கிறேன்.
ஏண்டா ஏய், எனக்கு சண்டைக்கு போற அவசரம், நான் என்னடா பண்றது?
ஆ ஓ அவசரம். சரி சரி. பசுமா பஸ்ஸு
என்னடா டபுளா கேக்குது குரலு?
தொண்டையில் கிச் கிச்.
அப்படியா? ஏண்டா ஆவென்றால் பசு.
திரு ஆ
அந்த பசுவின் பாலை கறந்து அதிலே முகம் பார்த்தால் தெரியுமா?
ஆமா. ஏய் அதை வெட்டு அப்படியா
பாலிலே முகம் பார்த்தால் தெரியாது, தெரியாது.
பாலிலே முகம் பார்த்தால் தெரியாது, ஏன் வண்ணமாக பார்த்தால் தெரியும் தெரியுமா?
தெரியாது. எப்படிமா?
அதாவது அந்த பாலை காய்ச்சி புறையிட்டு உரியேற்றி மறுநாள் காலையில எடுத்து மத்த நாள் கடந்தால் என்ன வரும்?
ஆ ஆச்சு. ஆமா. ஆ ஆமா.
நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
யோ வெண்ண இரியா கோயினாரையா
எத்தனை பேர் வரான் பாரு, எத்தனை பேர் வரான்.
வெண்ணெய் வெண்ணெய் திருட்டு வரும்.
டேய், உன்னை தவிர வேற யாருன்னா வாய திறந்தாங்கன்னா அட பாவி, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆமா. என்ன யா ஓ
டேய், தும்ப செடியில தூக்கு மாட்டேன்னு தொங்கி விடுவேன்டா.
அது ஒரு நாற்பது
அப்படியா?
இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வெள்ளம் வாங்கி துண்டு வச்சிருக்கோம்.
ஏய், அப்படி நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
ஆ ஆமா.
அந்த வெண்ணையை எடுத்து அனலிலே காய்ச்சி ஒரு தங்க கிண்ணத்திலே ஊற்றி பார்த்தால் என் வண்ணமாக தெரியும்?
ஆ ஆமா. ஆ
கண்ணாடியில் முகம் பார்த்த பாவனையாக பளிச்சென்று தெரியும்.
தலையத்தான் போச்சு.
கண்ணாடியில் முகம் பார்த்த பாவனையாக தெரியும் அல்லவா?
ஆமா.
ஆனால் அன்னவர் கூறுவதோ பாலிலே முகம் பார்த்த பாவனையாக அன்னவர் கூறுகின்றார்.
ஆ ஆ ஆமா.
ஆனால் நெய்யிலே முகம் பார்த்த பாவனையாக அவர் எங்கு பிறந்தார், எங்கு வளர்ந்தார், எப்படி பாண்டவருக்கு தாயாதி, அவர் குலம் என்ன, அவர் கோத்திரம் என்ன, அவர் ஜாதி என்ன, அவர் ஜனம் என்ன, விளக்கமா சொன்னார்னா தாம்பூலம் கொடுக்க தயார்னு சொல்றார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஏய் கேட்டுறேன் கேட்டுறேன்.
வாடாங்க, என்னடா சொல்றாவா?
மகாராஜா, நீ எங்க பிறந்த?
ஆ ம் ம்
மூலகாட்டுல பிறந்தியா? திருவண்ணாமலை ஜிஹெச்ல பிறந்தியா? இல்ல அங்கே கல்லாடி ஜிஹெச்ல பிறந்தியா? கை வந்துச்சா கால் வந்துச்சா தெளிவா எப்படி பாண்டவருக்கு தாயாதி இதை சொல்லிடணும் இன்னும் தெளிவா.
இதுதான் டவுட் அவளுக்கு.
ஆமா
சந்தேகம் மேல சந்தேகம்.
சொல்லு. சொன்னா தாக்குவோம்.
சொல்கூறேன் கேளாடி பெண்ணே, சுந்திரமுடைய கண்ணே, எல்லையில் பிறந்த கதை, எல்லையில் பிறந்த கதை எவர்தான் அறியார் கண்ணே. பெண்ணே, இதனால் வரையிலும் நான் பிறந்து வளர்ந்த ரகசியத்தை யாரிடத்திலும் உரைத்தது கிடையாது. முதல் முறையாக மனைவி என்ற காரணத்தினாலே உன்னிடத்தில் உரைக்கின்றேன். செவி கொடுத்து அழகாக கேட்க வேண்டும். பெண்ணே, விந்தாயாய் துர்வாச கண்டே, தொகை கொண்டு செய்தால் தொண்டே, தொகை கொண்டு செய்தால் தொண்டே, ஆகையால் மனம் ஆகையால் மனம் அறிந்தார் மந்திரமைந்தே. பெண்ணே, ஒரு காலத்தில் சூரசேன மன்னனும் குந்திபோஜ மன்னனும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தார்களாம். குந்தல நாட்டு மன்னன் குந்திபோஜன், அவருக்கு மகப்பேர் இல்லையா, குழந்தை கிடையாதா. அதனால் சூரசேன மன்னனுக்கு பெண் குழந்தை பிறந்திருந்ததா, பிரதை என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தை பிறந்திருந்தாளாம். குந்திபோஜ மன்னன் சூரசேன மன்னனிடத்திலே சென்று, சூரசேன மன்னா, உன்னுடைய மகனான இந்த குழந்தையை எனக்கு கொடுத்தால் வளர்ப்பு மகனாக வளர்த்துக் கொள்வேன் என்று உரைத்தாராம். அடடா, நண்பன் கேட்கிறார், இல்லை என்று சொல்ல முடியுமா? அந்த காரணத்தினாலே தன்னுடைய குழந்தை பெண் குழந்தையை அந்த குந்திபோஜ மன்னனுக்கு கொடுத்தாராம். குந்திபோஜ மன்னனோ பெண் குழந்தையை ஆசையோடு எடுத்து தன்னுடைய நாட்டிற்கு எடுத்து சென்று குந்தி என்று பெயர் வைத்து அழகாக வளர்த்து வந்தாராம். அப்படி வளர்த்து வருகின்ற நாளையிலே கோபத்தினால் மிகுந்த தூர்வாச மகரிஷி குந்தல நாட்டிற்கு வந்தாராம். குந்தல நாட்டிலே குந்திபோஜ மன்னா, உன்னுடைய நாட்டிலே நிலவளம் நீர்வளம் பெருகிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே தங்கி ஓராண்டு காலம் சதுர்மாத விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டுமானால் அதற்கு ஒரு ஆசிரமமும் அந்த யாகத்திற்கு ஒரு பணிவிடைக்கு ஆளும் வேண்டும் என்று கேட்டாராம். அதனால் குந்தி போஜ மன்னன் ஒரு ஆசிரமமும் அந்த அந்த யாகத்திற்கு வேண்டிய பொருளுதவியும் பணிவிடைக்கு ஆள் அனுப்பினாராம். தன்னிடத்திலே ஆண் வாரிசு இல்லை அல்லவா, அதனால் பெண் குழந்தையான குந்தியை பணிவிடை வேலைக்கு அனுப்பி வைத்தாராம். அந்த குழந்தையானது தூர்வாச மகரிஷிக்கு குறிப்பறிந்து ஏவல் செய்ததாம். அடடா, அந்த முனிவர் மலர் வேண்டும் என்று நினைக்கும் போதே மலரை கொண்டு வந்து கொடுக்குமா? அவர் ஜலம் வேண்டும் என்று நினைக்கும் போதே ஜலத்தை கொண்டு வந்து கொடுக்குமா? அப்படி குறிப்பறிந்து ஏவல் செய்ததாம் அந்த குழந்தை. அடடா, அப்படி ஓராண்டு காலம் முடிந்தது. சதுர்மாத விரதத்தை முடித்துவிட்டு தூர்வாச மகரிஷி ஆசிரமம் செல்ல இருக்கிறார். அப்படி செல்லுகின்ற நேரத்திலே எத்தனையோ சிஷியர்கள் இடத்திலே பணிவிடை வேலைகள் செய்தார்கள். அத்தனை பேர்களும் நம்மிடத்திலே சாபத்தை பெற்றார்களே தவிர வரத்தை பெற்றவர்கள் கிடையாது. இந்த குழந்தையானது அவ்வளவு அருமையாக பணிவிடை வேலை செய்ததே என்று அந்த குழந்தையை அழைத்து, குந்தி, உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று ஞானத்தினால் உற்று நோக்குகிறேன் என்று பார்க்கும் போது நேரத்திலே கணவனோடு இருக்கின்ற நாளை மகப்பேர் இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா. அதனால் குந்தி அழைத்து, குந்தி, உனக்கு ஐந்து மந்திரங்களை உபதேசம் செய்கிறேன். இந்த மந்திரங்களை நீ கணவனோடு வாழ்கின்ற நாளையிலே, ஏன்னா கணவனோடு வாழ்கின்ற நாளையிலே அந்த மந்திரத்தை உபதேசம் செய்தால் ஐந்து ஆண் குழந்தைகள் பிறப்பார்கள், நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். இந்த மந்திரத்தை நீ கணவனோடு வாழ்கின்ற நாளையிலே உபதேசம் செய்ய வேண்டும் என்று உரைத்தாராம்.
குந்தி, இந்த மந்திரமானது நீ எப்பொழுது நினைக்கின்றாயோ இந்த மந்திரம் உனக்கு நினைவுக்கு வரும் என்று உரைத்தாராம். அப்படி உரைத்துவிட்டு தூர்வாச மகரிஷி தன்னுடைய ஆசிரமத்திற்கு சென்று விட்டாராம். குந்தி விளையாட்டு பருவம் அல்லவா, அதனால் வீதியிலே விளையாடிவிட்டு மேல்மாடி உக்கரையிலே தூங்க செல்ல உறங்க செல்லுகிறதாம். அந்த நேரத்திலே தூர்வாசர் கொடுத்த மந்திரம் நினைவுக்கு வந்துவிட்டது. அடடா, தூர்வாசர் கொடுத்த மந்திரம் முதல் மந்திரமானது சூரியனுக்குரிய மந்திரம்.
சூரிய மந்திரம்.
இந்த மந்திரமானது இரவு நேரமாக இப்பொழுது இருக்கிறது.
ஆமா.
இந்த மந்திரத்தை இப்பொழுது உபதேசம் செய்தால் சூரியன் வருவாரோ வரமாட்டாரோ என்று அபநம்பிக்கையால், விளையாட்டு பருவம் அல்லவா, அதனால் முதல் மந்திரமான சூரிய மந்திரத்தை உபதேசம் செய்து விட்டதா.
ஆமா.
அந்த நேரத்திலே அந்த மந்திரத்திற்குரிய தேவதைகள் உடனே சென்று கதிரவனை அழைத்து கதிரவனை இழுத்துக் கொண்டு வந்த முன்னே நிறுத்தியதாம். சூரிய பகவானோ ஆயிரம் எரிசுவாலைகளை நீக்கி அழகான தோற்றத்தோடு எதிரே நின்றாராம்.
நீக்கி.
பார்த்த உடனே குந்தி அதிர்ந்து விட்டதா.
ஆமா.
ஆஹா, கதிரவன் வருவாரோ வரமாட்டாரோ என்று நினைத்தோமே, சூரிய பகவான் எதிரே நின்று விட்டாரே என்று, சுவாமி என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, நீங்கள் வருவீர்களா வரமாட்டீர்களா என்று இந்த மந்திரத்தை நான் உபதேசம் செய்து விட்டேன், தெரியாமல் படை செய்து விட்டேன், உங்களை பார்த்து விட்டேன், நீங்கள் சென்று வாருங்கள் சுவாமி என்று உரைத்ததார்.
தெரியாமல் செய்துவிட்டேன். உரைத்தது.
சூரிய பகவான், குந்தி, இந்த மந்திரத்தின் பலன் அப்படி கிடையாது. இந்த மந்திரத்தின் பலன் உனக்கு என்னுடைய அருளால் ஒரு குழந்தை பிறக்க வேண்டும், இல்லை என்றால் தூர்வாசர் சாபத்திற்கு ஆளாகி விடுவோம் என்று உரைத்தாரா. குந்தி தேவி அழுகிறதா. சுவாமி, என்ன இது விந்தையாக இருக்கிறது, நானே குழந்தை பருவமாக இருக்கின்றேன், எனக்கு ஒரு குழந்தையா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம் வேண்டாம் என்று அழுகிறதா. சூரிய பகவான் உரைக்கின்றாரா, குந்தி நீ கவலைப்பட வேண்டாம், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவ பருவம் அளிக்கின்றேன் என்று உரைத்தாராம். அந்த நேரத்திலே சூரிய பகவான் மனதில் நினைத்தாரோ என்னவோ, கன்னியில் குந்தி தேவி கன்னி குந்தி தேவி கவனித்தால் பருதி தன்னை வண்ணமாய் கதிரோன் வந்து வண்ணமாய் கதிரோன் வந்து வனப்பமாய் சூரிய பகவான் மனதில் நினைத்தாரோ என்னவோ, என்னுடைய தாயானது கர்ப்பம் தரித்து மூன்றே முக்கால் நாழிகையில் இந்த பாவி நான் அங்கே பிறந்து விட்டேனா? என்னை பார்த்த உடனே என்னுடைய தாயானது அழுகிறதா? மன்னன் நான் உதித்த பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேழையில் வைத்து ஏகிட. இந்த பாவி நான் பிறந்தவுடனே என்னுடைய தாயானது அழுகிறதா? சுவாமி, கன்னி பருவமாக இருந்த என்னை மங்கை பருவமாக்கி எனக்கு ஒரு குழந்தையும் கொடுத்து விட்டீர்களே சுவாமி. பொழுது விடிந்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் குந்தியானவள் கணவன் இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் யார் இவளுக்கு இந்த குழந்தையை கொடுத்தவனோ, இவள் இழிவானவள், இவள் நாட்டிலே வாழ்வதற்கும் தகுதி இல்லாதவள் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து தூற்றுவார்களே சுவாமி. இனியும் நான் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி சுவாமி என்று அழுகிறதா என்னுடைய தாயான குந்தி தேவி. சூரிய பகவான், குந்தி நீ அழ வேண்டாம். அரண்மனைக்கு சென்று ஒரு பெட்டியை தயார் செய்து அந்த பெட்டியிலே விலை உயர்ந்த மணிகளையும் முத்துக்களையும் அந்த பெட்டியிலே நிரப்பி இந்த குழந்தையை அந்த பெட்டியிலே வளர்த்தி அருகாமையில் ஓடுகிற ஆற்றிலே விட்டுவிடு. அவன் வளர்ந்து பெரியாளாக வருவான், அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய் என்று உரைத்துவிட்டு சூரிய பகவான் மறைந்து விட்டாராம். ஆனால் குந்தி தேவியானவள், என்னுடைய தாயான குந்தி, என்னை பெற்றெடுத்து விட்டு பிரிய மனமில்லாமல் ஓடுகிறாள் அரண்மனைக்கு. அரண்மனையிலே சென்று ஒரு பெட்டியை தயார் செய்து அந்த பெட்டியிலே விலை உயர்ந்த மணிகளையும் முத்துக்களையும் அந்த பெட்டி நிறைய நிரப்பி தன்னுடைய ஆடையையும் அதிலே வைத்து
ஃபுல்லாக அப்படியே போடாத, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி.
இந்த குடத்தையும் அந்த பெட்டியிலே உரத்தி அருகாமையில் ஓடுகிற ஆற்றிலே விட்டு விட்டதோ.
கட் பண்ணி தான்.
ஏனென்றால்
இந்த ஆற்றிலே விட்டு விட்டு நேரத்திலே அலையென்ற இரு கரங்களால் தவழ்ந்து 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 வருகின்றேன். பொழுதானதோ விடியற்காலம், சூரிய பகவான் உதயமாகின்றாரா?
ஆ
அந்த கதிர்வீச்சுக்களை எல்லாம் அந்த பெட்டியின் மீதே பாய்ச்சுகின்றாராம்.
வெளிச்சம் காட்டுறாரு,
ஆ ஆ.
ஆமாம், எவர் கண்ணிலாவது பட்டுவிடக் கூடாதா இந்த பெட்டி என்று.
யாருன்னா வந்தா ஆட்டோ ஏத்துக்குவாங்கன்னு. ஆமா,
அந்த நேரத்திலே அவனி ஐம்பத்தாறு தேசத்திற்கெல்லாம் அரசன் திருதராட்டிர மகாராஜன் தேர்ப்பாகனோடு தினந்தோறும் ஆற்றிலே குளிப்பது வழக்கமாம்.
ஆ வராரு டெய்லி இங்கே வந்துக்கிறாரு.
அந்த நேரத்திலே தூரத்தில் வருகின்ற பெட்டியை பார்த்து விட்டார் தேர்ப்பாகன்.
ஆ.
பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டூட்டே. அந்த பெட்டி வருவதை அந்த தேர்ப்பாகன் கண்டூட்டே. பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டூட்டே. வெற்றி வருவதை தேர்ப்பாகன் கண்டூட்டே. பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டூட்டே. வெற்றி வருவதை தேர்ப்பாகன் கண்டூட்டே. அவன் விடிக்கு விடிய மூஜம் எடுத்து வர தூர.